ஹாய், இன்றைக்கி மட்டன் சாப்ஸு செய்ய போகிறேன். சென்னை பக்கம்லாம் மட்டன் சாப்ஸு ஃபேமஸ்ஸு. சாப்ஸு செய்கிறதுக்குன்னு சொல்லும்போதே அவங்க இந்த மட்டனையெல்லாம் ஒரு மாதிரி தட்டை தட்டையாக வெட்டி தருவாங்க. இங்கே அது மாதிரி தருவாங்களான்னு சொல்லி என்னென்னு தெரியல. ஆனாலும் பரவாயில்ல, இதை வச்சு செய்யலாம். இது முக்கால் கிலோ மட்டன் இருக்குது. கால் கிலோ சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் கால் கிலோ உரித்து வச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு மூணு தக்காளியாக மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், சீக்கிரம் வதங்குறதுக்கு. நாட்டு தக்காளி கொல கொலன்னு இருந்ததுன்னா சும்மாவே மூணு தக்காளி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி இதுக்கு மெயினாக மிளகும் பூண்டும் தான். மிளகு பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஒரு நாலு ஸ்பூன் சொல்லி வச்சுக்கலாம். இவ்வளோ மிளகு போடணும். அப்புறமா பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு போடுறதுனால வெறும் வத்தல் பொடி மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அதே மாதிரி மல்லி இல்லை தனியா, இது சாப்ஸுக்கு அது ரொம்ப முக்கியம். அது பாருங்கள், இப்படி ஒரு அரைக்கா அழகு அந்த இது வச்சுருக்கேன். இதில் மெயினாக இஞ்சி யூஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி கொத்தமல்லி தழை யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து இந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாத்தையுமே மாற்றிரும். இப்போ இந்த மட்டனை நல்லா கழுவி குக்கரில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு சின்ன ஸ்பூனில் உப்பும் போட்டு ஒரு ஏழு விசிலுக்கு வேக வச்சு முதல்ல எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து இந்த மல்லியையும் மிளகையும் ரெண்டாக ஒன்றா போட்டு நல்லா சவக்க வறுத்துக்கலாம். வறுத்து இதை எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு வறுத்து அது தனியாக வச்சுக்கணும். அடுத்தா போல் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம், இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். ரொம்ப செவக்கணும் கிடையாது, மேல் பக்கம் மட்டும் கொஞ்சம் செவந்தா போதும். அதோடு இதை வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். முதல்ல அந்த மல்லியையும் மிளகையும் அரைச்சிக்கணும், நல்லா மசியாக அரைச்சிக்கணும். அதனால் ரெண்டு சுற்று சும்மா சுற்றிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இது முதல்ல நல்லா மசியாக அரைச்சிக்கணும். அது மசிஞ்ச பிறகு இதிலேயே வதக்கி வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு ஒன்றும் பாதியமாக அடித்து எடுக்கணும். அதை நான் காட்டுறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடயே ஊற்றணும், ஏன்னா எண்ணெய் கக்கணும் பார்த்தீங்களா. அதனால ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த கடுகு பொரிஞ்சோடனே என்ன பண்ணணும், இதை அரைச்சி வச்சோடனே இந்த வெங்காய விழுதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து இதை போட்டுடணும்.
இது நல்லா வதங்கின பிறகு இதில் அந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளியையும் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். அது வதங்கின பிறகு அந்த மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போடணும். இந்த மிக்சர் ஓரளவு வதங்கினா போதும். ஏன்னா ஏற்கனவே இதை வதக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால ஓரளவு வதங்கினா போகணும் போதும். எண்ணெய் எல்லாம் கக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வதங்கின பிறகு இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிடணும். ஆனால் தக்காளி மட்டும் இதை நல்லா வதங்கணும். அதை பச்சையாக போடுறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வதங்க வதங்க தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டு சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இந்த மிளகாத்தூள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெறும் மிளகாத்தூள், அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பையும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் குழம்புலாம் கொதித்த பிறகு உப்பு மட்டும் பத்துமான்னு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அந்த உப்போட அளவு தேவைப்படும். சமையலே எனக்கு ரொம்ப கஷ்டமானது என்னதுன்னு கேட்டால் அந்த உப்பை கரெக்டாக போடுறது தாங்க. ஒன்று கூட வந்துடும், இல்லை ஒன்று குறைச்சி வந்துடும். ஓகே, இப்போ இது வதங்கின பிறகு நான் ஏற்கனவே இந்த மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை இருத்துட்டேன். இந்த மட்டன் வேக வச்ச மட்டனை இதில் போட்டு கொஞ்சம் இந்த தண்ணி இல்லாத மட்டனை இதில் பிரட்டிக்கிட்டால் இந்த மசாலாலாம் இதில் கொஞ்சம் ஊறும். அதுக்காக தான் சும்மா இதை ஒரு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டால் போதும். கிண்டி விட்ட உடனே இவ்வளோ போதும். இப்போ அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை இதில் ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு எப்போவுமே மட்டன் வந்து நல்லா வெந்து இருக்கணும், அப்போந்தான் அந்த டேஸ்ட்டு இதாக இருக்கும். இப்போ இதுலேயே இது நல்லா வெந்து ஃபுல் இது வச்சிடலாம். ஏன்னா தண்ணி நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அது வற்றணும். கொஞ்சம் அந்த கிரேவியாக வந்தால் தான் இதோட டேஸ்ட்டே. அந்த தொக்கை போட்டு பிசைஞ்சிக்கிட்டே ஒரு தட்டு சோறு சாப்பிட்டுடலாம். அடிஷ்னலாக ரசம் கட்டாயம் வச்சுக்கோங்க. இது லாஸ்ட்டு இது முடிச்சுட்டு ஃபைனல் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கரெக்டாக எல்லாம் வந்து நல்லா பதமாக வந்துருச்சு. இந்த கிரேவியும் சாப்பாட்டுக்கு வச்சு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். உப்பு பார்த்துட்டா ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஓகே, பாய். திருநெல்வேலியில இருந்து நளினி.